என் அன்பு பிள்ளையே வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவது அல்ல உதயம் என்ற வெளிச்சத்தின் உண்மையான சாயல் கொண்டது உதயம் என்பதிலே உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வளங்களும் நிரம்ப போகும் நேரம் வந்துவிட்டது பறவைகள் எல்லாம் சூரியனின் அகண்ட உதயத்தை காண ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த பறவையைப் போல் இரவெல்லாம் இல்லாமல் உறக்கம் இல்லாமல் அன்னம் சரியாக உண்ணாமல் பரிதவித்து வந்த இருள் சூழ்ந்த காலம் பேரொலியாய் விடியப் போகின்றது இனிமேல் தோன்றும் அனைத்தும் நிம்மதியை உனக்கு தரும் வெற்றிகள் குவியும் நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும் என் குழந்தையான நீ எதற்கும் கலங்காதே உன்னில் எல்லாம் வல்ல எனதருள் எம்பிரான் சிவன் அருளார் நீ நன்றாக செழிப்பாக வாழ்வாய் தங்கமே நான் உனக்கு என்றும் துணை இருப்பேன் நினைவில் வைத்துக்கொள் சந்தோஷம் இல்லாத இடத்தில் யாருக்கும் நிம்மதி இருக்காது பக்தி இல்லாத இடத்தில் சத்தியம் இருக்காது தியாக மனப்பான்மை இல்லாத இடத்தில் நிச்சயமாக அன்பும் இருக்காது அகங்காரம் என்ற வலையில் சிக்காதவர்கள் ஆண்டவனுடைய அரவணைப்பில் இருக்கும் பாக்கியத்தை பெறுவார்கள் என் மீது அளவு நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் நிகழும் உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வழி அனைத்துமே பாடமாகத்தான் கொடுத்தேன் நல்லவர்களுடன் பழகினார் ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொண்டார் கெட்டவர்களுடன் பழகினார் ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொண்டார் ஆனால் இந்த அனுபவத்தை வைத்து எப்படி முன்னேறுகின்றாய் என்பதை மீதி கதை நான் உடன் இருக்கின்றேன் நம்பி முன்சில் துணையாக உன்சாகி வருகின்றேன் உன் பல சோகத்திற்கு முடிவு வருகிறது உன் வாழ்வில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கப் போகின்றேன் நீ எவ்வளவு முயற்சி செய்தா என்பதுதான் தேவை விடாமல் முயற்சி செய் நீ வாழ்க்கையில் முன்னேறுவது நிச்சயம் தங்கமே கடவுள் எப்போதும் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருப்பார் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு திறவுக்கு நிழலுக்கான ஒரு வெளிச்சம் துக்கத்திற்கான ஒரு நிவாரணம் மற்றும் ஒவ்வொரு நாளைக்குமான ஒரு திட்டம் உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் சாயப்பா நான் கொடுக்கும் சீதனமான் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கின்றது தங்கமே உன்னையும் உன் வாழ்க்கையையும் ஆக்குவேன் கலங்காதே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றது கேட்டது கிடைத்திடும் நினைத்தது நடந்திடும் இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படிகளாக மாறும் தங்கமே இந்த வியாழனில் உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன் உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல் அமையப் போகின்றது நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மை நடக்கப் போகின்றது கலங்காதே உன் துன்பத்திற்கு கடைசி நாள் என்று தீர்வு கிடைக்கப் பெறாத சில விஷயங்களுக்கான தீர்வுகளை பெறும் பொருட்டு தொடர்ந்து அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பவர்களின் மனநிலையானது சில காலகட்டத்திற்கு பிறகு மிகுந்த அழுத்தத்திற்கு உட்படுகின்றது இந்த நிலையானது தொடர்ந்து நீடிக்கும் போது இதற்கு ஆளானவர்கள் சமுதாயத்திற்கு பொருத்தமில்லாத இயல்பு நடத்தை உடையவர்களாக மாறிவிடுகின்றனர் அப்பா துணை நிற்பேன் உன்னை பற்றி நான் மிகவும் கவலைப்படுகின்றேன் குழந்தை ஏன் குழந்தையை இப்படி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றான் இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகின்றது மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள் நான் உடனிருந்து உனக்கு நன்மையை மட்டுமே செய்து தருவேன் மனதில் வைத்துக்கொள் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற என் உயிரை கூட நான் கொடுப்பேன் அதுபோல் என் வார்த்தையில் ஒருபோதும் பொய்மை கலந்திருக்காது உன் வார்த்தைகள் புரியாதவர்களிடம் சென்று புரிந்து கொள் என்று போராடாதே அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு நீ அமைதியாக இரு எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி புரிய வைத்து உன்னிடம் நான் சேர்ப்பேன் தங்கம் யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்று முன்னுடன் உன் சாகியப்பா நான் துணையாக இருப்பேன் என் அன்பும் ஆசையும் என் செல்ல குழந்தையாகிய உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே உன் எதிர்காலம் சிறப்பாக போகின்றது உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே அமையப் போகின்றது மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகின்றது இந்த சாகி மேல் சந்தேகம் வேண்டாம் நல்லதே நடக்கும் நீ பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன் என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பு நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும் நீ கொடுத்ததை விரைவில் உன் குடும்பம் மகிழ பல மடங்காக தரப்போகின்றேன் உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன் உன் விதிக்குட்பட்டு உன்னை தொட்டு மட்டுமே பார்க்கும் துன்பம் பின் என் கண்பட்டு அனைத்தும் காணாமல் போகும் ஆலயம் வர முடியவில்லை என்றாலும் ஒரு நிமிடம் நீ நினைத்தாலும் உன் அருகில் நான் வருவேன் தங்கமே உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயமே என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தா நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும் நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும் இன்றைய உன் முயற்சி வெற்றி பெறட்டும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண்பார் இன்று நீ நினைக்கும் காரியம் இந்த சாகியின் ஆசியோடு நிறைவேறும் மகிழ்ச்சியாக இருப்பார் உன் மனதில் நெடுநாளாய் ஒரு விஷயத்தை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றான் நடத்தி கொடுங்கள் சாயப்பா என்று என்னிடம் வேண்டிக் இன்று ஓர் அதிசயத்தை நிகழ்த்திக் காட்டுவேன் உன் குழப்பங்கள் அனைத்தும் தெளிவு பெறும் கலங்காது இனித்தான் உனது பயணம் தொடங்கப் போகின்றது மனம் தளராமல் பயணத்தை துவங்கு எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள் யாரும் இல்லை என்று வருந்தாது உன் இல்லம் தேடி வரும் முன்சாகி இருக்கின்றேன் உனக்கு துணையாக எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாது அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்ற நீ திரும்ப திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் தங்கவே உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றி தருவேன் அதுவரை சர்ச்சை பொறுமையாக இரு உன் கவலைகளை துக்கங்களை அவமானங்களை தோல்விகளை முழுவதுமாக துடைத்திரிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் நான் தந்தருள்வேன் ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல் ஒரு முறையாவது பாபா என்று மனமுன்றி என்னை கூப்பிடு உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன் சாய்ராம் என்று ஒருமுறையாவது அழைத்துத்தான் பாறைன் பிறகு நடக்கும் அதிசயங்கள் ஏராளமாக இருக்கும் என்னிடம் சரணடைந்த உன் வாழ்வு உயரப்போகின்றது அதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேன் உன்னுடனே நான் இருப்பேன் யாருடைய பாவங்கள் விளக்கப்பட்டுவிட்டனவோ அந்த புண்ணியசாலிகளை என்னை அறிந்து கொள்வார்கள் என்னை வழிபடவும் செய்வார்கள் ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும் எத்தனை நாட்களாக எதற்கு நீ காத்திருந்தாயோ அது உன்னை வந்தடையும் உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக நான் உன்னை கம்பீரமாக இட வைப்பேன் வைத்தவர்களுக்கு முன்பாக நான் உன்னை வாழ வைப்பேன் நீ விரும்பிய வாழ்க்கையை போகின்றாய் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் இனி கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் இந்த சாகி உன்னை கைவிட மாட்டேன் வேண்டும் மற்றபடி நாய்க்கு கூட கோபம் வரும் குழந்தையே வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்துக் கொள்வதே உன் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டன உனக்கான வெற்றி தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன் இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் உன் முயற்சிக்கான பலனை கண்டிப்பாக பெறுவார் வெற்றியின் படிகள் முதலாவது படி தோல்வி இரண்டாவது படி அவமானம் மூன்றாவது படி கடின உழைப்பு நான்காவது படி தன்னம்பிக்கை அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி கடைசி படித்தான் வெற்றி குழந்தை புரிந்து கொள் என்று யாரிடமும் கெஞ்சாது உண்மையாக புரிந்து கொண்டவர்கள் உங்களை கெஞ்சவிட மாட்டார்கள் என்பதை மறந்து போகாதே ஒன்றை நீ அடைய விரும்பினால் அதனால் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உன் மனத்தை பக்குவப்படுத்திக் கொள் உன் நிழல் போல சுவாசம் போல நீ எங்கு சென்றாலும் உன் கூடவே நான் வருவேன் உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை சோதிக்கின்றேன் உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாத குழந்தையே உன் கஷ்டத்தில் நான் உதவி செய்வேன் நம்பிக்கையோடு வழிநடத்த நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகின்ற உனது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிட நான் எப்படி அனுமதிப்பேன் குழந்தையே என் மீது நம்பிக்கை வை முக்காலமும் அறிந்தவன் நான் உன் வாழ்க்கையை நான் அறிவேன் உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகின்றது நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் என்னை நினைத்து செயல்படு உனக்கான வெற்றி நிச்சயம் உன் மனதில் சிம்மாசனத்தில் சாயப்பா நான் அமர்ந்திருக்கின்றேன் பழிக்கு பழி என்பது நிம்மதியின் மூடும் கதவு நீ அந்த கதவிற்குள் சிக்கிக்கொள்ளாதே குழந்தையே நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகின்றது இனி நீ நிம்மதியுடன் வாழப் போகின்றா கலங்காதே அன்பு குழந்தையே பந்தய குதிரை ஓடும்போது ஓடுதலம் அருகில் உள்ள கொல்லையோ பார்த்ததில்லை ஏனெனில் அது தன் வெற்றி இலக்கை மட்டுமே மனதில் கொண்டு போடுகின்றது இலக்கை நோக்கி செல்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம் கண்ணில் புறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன் செல்லமே அப்பா என்று உன் கையை நான் பிடித்துக் கொண்டேன் இனி பொன்னாலே உனக்கு தேவையில்லாமல் வருத்திக் கொள்ளாது என்று எடுத்துக்கொள் உன்னை எனது கரம் கொண்டு இருக்க பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது யார் உன்னை வெறுத்தார்களோ யார் உன்னை உதாசனப்படுத்தினார்களோ யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றார் கவலைப்படாமல் இரு உன் சாகி நான் இருக்கின்றேன் உன்னை என் உயிராய் காப்பேன் உனது கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும் ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சன்னிதானத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் இருவதைப் போன்று உனது கர்மவினைகள் எரிக்கப்படும் கலங்காதே உன் சாகப்பா உன் முன்னும் பின்னும் நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வருகின்றேன் என்னுடைய பக்தன் என்பது சாதாரணமான காரியமல்ல யாரிடமும் இல்லாத மனோதிடம் அவனிடம் இருக்கும் நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகின்ற எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக அது நடக்கும் பொறுமையாக இரு மகளே உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும் உன் நினைவிலும் நான் உன் நித்திரையிலும் நான் உன் கற்பனையிலும் நான் தான் உன் கனவிலும் நான் தான் இருக்கின்றேன் பிறகு ஏன் கலக்கம் என்னை நம்பு உனக்கான வெற்றி நிச்சயம் உன் மனமுடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்கி நிற்காது உன்னோடு நான் இருக்கின்றேன் வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சுட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றியமைப்பேன் இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது இனி எல்லாம் சுகமே உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது சந்தோஷமாக இரு இனி உன் பல வாழ்வில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா